அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்.
இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கார் வந்து கால் மேல கால் போட்டு உக்காந்து இதே ஏவிஎம் ஸ்டோர்ல அதே ஃப்ளோர்ல வந்து போகலைன்னு சொன்னா நான் Rajinikanth இல்லை.
பூனைக்குட்டி மாதிரியே இருப்பாங்க, திடீர்னு புலியா மாறுவாங்க.
நேரடியா பாக்குறதுக்கும் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கும் இன்னொரு அவதாரம்.
அவர் கண்ண பாரியா, அவர் கலரை பாரியா, ஐயோ அவர் ஸ்டைல பாரியா.
ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கேத்த மயிலு நான்.